ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திரை விமர்சனம் வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 மணி நேரம் 9 நிமிஷம் ஓடுது. ஸோ தர்ஷன், ஆஷா சாந்தினி பைஜு, காளி வெங்கட், வினோதினி இவங்கெல்லாம் நடிச்சிருக்க படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆகஸ்ட் 1 2025 வெளியிட்டிருக்காங்க. டி ராஜீவ் அவர்கள் இயக்கத்தில் இந்த படத்தை வந்து நம்ம விமர்சனம் பண்ண போகிறோம். ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா தயாரிப்பு எஸ் விஜயபிரகாஷ், சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷனு, இயக்கம் டி ராஜீவ் ஆல்ரெடி சொல்லிட்டோம். நடிப்பு தர்ஷன், ஆஷா பைஜு, காளி வெங்கட், வினோதினி சொல்லிட்டாங்க. மியூசிக் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஷ் முருகேசன் அவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஒளிப்பதிவு எம் எஸ் சதீஷ் அவர்கள் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் அது வெளியே இருக்குது, ஆகஸ்ட் 1, 2025. 2 மணி நேரம் 9 நிமிஷம் பார்த்தோம். ரேட்டிங் என்னன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன். சரி, ஃபஸ்ட்டு கதைக்களம் என்ன அப்படின்னு பார்த்தரலாம். காதல் திருமணம் செய்யும் தர்ஷன் ஆஷா ஜோடி லோனில் வந்து ஒரு பழைய ஃப்ளாட்டை வாங்குறாங்க. அதில் சில அமானுஷ விஷயங்கள், அதாவது அமானுஷ விஷயங்கள் நடக்கிறதாகவும் பேய் இருக்கிறதாகவும் பயப்படுறாங்க. கடைசியில் தங்கள் வீட்டில் இன்னொரு குடும்பம் வசிக்கிறதும் அவங்களுக்கு தெரிய வருது. அப்படி வசிக்கும் காளி வெங்கட் வினோதினி ஜோடி தான் தர்ஷன் ஆஷாவை பேய் என நினைக்கிறாங்க. ஒரு சுவர் மூலமாக இருவரும் பேசிக்கொள்கிறாங்க. இப்போது காளி வெங்கட் தம்பதியினர் 2012ஆம் வருஷத்துலேயும் தர்ஷன் தம்பதியினர் 2022ஆம் வருஷத்துலேயும் ஒரே வீட்டில் வசிக்கிறது வந்து தெரிய வருது. ஸோ அப்படி இரண்டு குடும்பங்களுக்கும் இடையே புது புது பிரச்சனைகள் வருகின்றன. யாராவது ஒருவர் வீட்டை காலி செய்ய வேண்டிய நிலை. அது எப்படி, இது எப்படி நடக்கும், கடைசியில் என்ன தான் நடந்தது, இப்படி பல கொஷின்ஸ்கள்லாம் வந்து சொல்லப்படாத கதையை ஹவுஸ்மேட் படத்தில் சொல்லியிருக்க முயற்சிக்கிறார் இயக்குனர் ராஜவேல் அவர்கள். இது ஒரு புதுவிதமான எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்டோரின்னு சொல்லலாம். ஒரே வீட்டில் ரெண்டு காலகட்டத்தில் வசிக்கும் ரெண்டு ஹவுஸ்மேட் கதை என்ற லைனை வந்து பேய், அறிவியல், காமெடி, சென்டிமெண்ட் கலந்து கொடுத்திருக்கிறார் ராஜவேல் அவர்கள். படத்தை சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன் வெளியிடுறதும் தர்ஷன் ஆஷா காதல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பிரச்சனை, தடைமீறிய திருமணம், தனி குடித்தனம் என வழக்கமான கதை மாதிரி தான் ஆரம்பிக்குது இந்த கதைக்களம். ஆனால் தன் வீட்டில் எப்போ பேய் இருக்குன்னு ஆஷா பயப்பட ஆரம்பிக்கிறாங்களோ அந்த பாயிண்ட்லேருந்து தான் கதை வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. அதை தர்ஷனம் நம்ப ஆரம்பித்தது. சுவர் என்ற மீடியம் மூலமாக இதே தரப்புடன் இவர்கள் பேச ஆரம்பிக்க கதை இன்னும் விறுவிறுப்பாகுதுன்னே சொல்லலாம். இடைவேளைக்கு பின்னாடி ஒரே வீட்டில் ரெண்டு காலகட்டத்தில் வசிக்கும் ரெண்டு குடும்பங்களுக்கு இடையே என்னென்ன பிரச்சனைகள் வருகிறது என்பதை காமெடியாக சொல்ல கடைசியில் மனம் கலங்க வைக்கும் ஒரு சென்டிமெண்ட்டுடன் படத்தை முடிக்கிறார் இயக்குனர். எப்போதுமே அந்த ஃபைனல் டச் வந்து இருந்தால் தான் அந்த படத்தை பற்றின ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். அதை கரெக்டாக பண்ணியிருக்கிறாரு. படத்தை தாங்கி பிடிப்பது காளி வெங்கட், வினோதினி அவர்கள் மகனாக நடித்த மாஸ்டர் ஹென்ரிக் சம்மந்தப்பட்ட காட்சிகள் தான். இந்த மூவரும் தர்ஷன ஆஷா தரப்பால் அனுபவிக்கிற டார்ச்சர்கள், சண்டைகள், சில சூழ்நிலை படத்தினுடைய ப்ளஸ். அதிலும் பேயை விரட்டுறதுக்கு அவங்க 3 மத பிரார்த்தனைகள் செய்கிற காட்சியெல்லாம் சிறப்பான சம்பவம்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக காளி வெங்கட் வினோதினி நடிப்பும் கிளைமாக்ஸில் அவர்கள் கலங்குகிற சீனும் சூப்பர். பல இடங்களில் சிரிக்கவும் வைத்திருக்கிறார் தர்ஷன். ஓகே, புதுமுக இயக்குனர் ஆஷா அழகாக இருக்கிறார். நடிப்பு கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லலாம். இவர்களை தவிர நண்பர்களாக வரும் அப்துல் லீ தீனாவும் கொஞ்சம் கலகலப்போட்டுறான்னு சொல்கிறாங்க.
பிரேமம் புகழ் ராஜேஷ் முருகேசன் இசை சுமார் ரகம்தான். அப்படி ஒரு வித்தியாசமான கதையை குழப்பமில்லாமல் காண்பித்திருக்கிறார் ஒளிப்பதிவாளர் MS Satish. பேய் வீட்டை வாங்க வருகிற கடைசியில் காமெடி நடிகர் TSR சீனிவாசனை பிரித்து மேய்ந்து விட்டார்னே சொல்லலாம். அவ்வளவு சிரிப்பு. 2 காலகட்டத்தில் ஒருவரை தேடி மற்றவர் அலைகிற காட்சிகள் செட்டாகி இருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு என்ற விஷயத்தை இன்னும் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி இருக்கலாம்ன்றது தான் இந்த ஒரு எதிர்பார்ப்புன்னு சொல்கிறாங்க. அதில் மாற்றம் தெரியல. விஞ்ஞானத்தில் அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னு சொல்வதெல்லாம் எடுபடலை. ஒரு பேய் கதையும் அல்ல, டைம் ட்ராவல் கதையும் இல்லை. விளக்கமாக சொன்னால் ஒரு விஞ்ஞான ரீதியான ஃபேண்டசி கதை. அதை குடும்ப சென்டிமெண்ட், காதல், காமெடி என கொடுத்துருக்கிறது தான் அந்த படத்தோட சிறப்பு. இந்த அறிவியல் பூர்வமாக விஷயம் புரிந்து கொள்ள கஷ்டமாக இருக்குதுன்னா சில கேரக்டர்களை வைத்து அப்படி நடந்திருக்கும், இப்படி நடந்திருக்கும், எப்படி முடிக்கணும்னு இயக்குனர் விளக்கினாலும் ஒரு கட்டத்தில் அட போங்கப்பா இது ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரியான சளி போட்டுறது. இப்படியெல்லாம் நடக்குமா என்று நமக்கும் தோன்றும் வண்ணத்தில் வந்து படத்தினுடைய மைனஸாக வந்து அதை கொஷின் பேப்பராக தொங்க விட்டுருக்காங்க. இப்படிப்பட்ட விஷயங்களை இன்னும் எளிமையாக்கி இருந்தால் பார்வையாளருக்கு ஏற்பட குழப்பங்களை வந்து தவிர்த்திருக்கலாம். முதல் 2 குடும்பங்களும் சுவர் மூலமாக எழுதி பேசுகிறார்கள். அப்போது பக்கத்து வீட்டுக்காரன் பேசுவது மாதிரி சர்வ சாதாரணமாக பேசிக்கொள்கிறார்கள். இது எப்படி நடக்கணும்னு தான் படப்பிடிவனுக்கு புரியவே இல்லை. முதற் பாதி இழுத்து கொண்டே வருகிறது. ரொம்ப நேரம் கழித்து தான் கதைக்கு வராங்க. அதுவரை படம் பார்க்க கொஞ்சம் பொறுமை தேவைப்படும். அந்த அமானுஷ்ய மிரட்டல்கள் எத்தனையோ படங்களை பார்த்து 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 சலிச்சு போயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரே வீட்டில் 2 காலகட்டத்தில் வசிக்கும் 2 குடும்பங்கள் கதை என்ற மாறுபட்ட கோணம், 2 பேரும் சண்டை போடுவதும் கிளைமேக்ஸில் பாசத்தில் ஆகிய பாசக்கதை ஆகியவை படத்தை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு ரசிக்க வைக்கிறதுனே சொல்லலாம். ஆனால் படத்தை தேவையில்லாத ஏகப்பட்ட சீன்கள் அதையெல்லாம் பார்க்க பொறுமை இருந்தால் இந்த படம் வந்து சத்தியமாக சொல்கிறேன், கேள்வி கேட்காத மனநிலை இருந்தால் ஹவுஸ்மேட் காட்சிகள் வந்து கொஞ்சம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹவுஸ்மேட்ஸோடைய பேய் கதை மாதிரி இருந்தாலும் அறிவியல் கதைன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இதனோட ரேட்டிங் நான் படம் முடிவில் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இதனுடைய ஓவரால் ரேட்டிங் இது நான் போட்டது இல்லைங்க, நம்மளுடைய தினமலர் சினிமா மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய விமர்சனம் ரேட்டிங் வந்து 3 கொடுத்துருக்காங்க. 3 out of 5. கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். புதுசாக இருக்கவங்க ட்ரை பண்ண பார்க்குறவங்க இந்த மூவியை பார்த்துட்டு உங்களுடைய விமர்சனத்தை வந்து கமெண்ட் பண்ணலாம். மேலும் ஒரு நல்லதொரு திரை விமர்சனத்தை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.